வேற லெவல் எக்ஸ்ட்ரா நிறைய எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்துமதியும் ஜெயந்தி அக்காவும் அப்படியே கதிரை அழைச்சிட்டு கீழே இறங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க லிஃப்ட்டில். அப்போன்னு பார்த்து கருணாவும் அவங்க ஃப்ரெண்டு பாண்டியும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னடா மச்சான், உங்கள் குடும்பத்தில் இப்படியெல்லாம் நல்லது செய்வீங்களா? எல்லாருக்கும் நீங்கள் அன்பை கொடுக்க போகிறீங்களா? இதெல்லாம் நடக்குமாடா? எப்பட்றா உங்கள் குடும்பத்தில் தான் நல்லவங்கன்னு சொல்லிக்கிற மாதிரி யாருமே கிடையாதே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது கரெக்டாக செம்மையாக வந்து கருணா வந்து மறைச்சிக்கிட்டு இருக்காங்க பாண்டியை. அப்பன்னு பார்த்து லிஃப்ட்டு வந்து திறக்குது. பார்த்தா ஆப்போசிட்டில் கருணா வந்து நிற்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. நம்ம மட்டும் கதிரை இப்படி அழைச்சிட்டு வர்றதை பார்த்தோம், அப்புறம் அவ்வளோதான், என்ன பண்ணலாம்? இதை பாண்டி பார்த்துட்றாங்க. என்னடா வர வர உனக்கு கொழுப்பு ஏறி போய் கிடக்குதா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பாண்டியை கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. என்ன மச்சான், நான் உண்மையை தானே சொன்னேன், உங்கள் வீட்டில் அப்படியெல்லாம் யோசிக்க மாட்டாங்களே, யோசிக்கிற ஒரே ஆள் இந்துமதி தான், அவங்க பேச்சு நீங்கள் கேட்க மாட்டீங்க, ஏதாவது சொல்லி சமாளிக்கணுமே, இங்கேருந்து போங்க போங்கங்கிற மாதிரி கைச்சாடையில் வந்து காட்டுறாங்க. மச்சான் அங்கே பாரு, உன்னை தூரத்தில் யாரோ ஒருத்தவங்க அழைக்கிற மாதிரி தெரியுது, அவங்க உன்னோட அண்ணனான்னு பாரு அப்படின்னு சொல்லி நம்ம பாண்டி வந்து திசை திருப்பினோன்னே இப்போ என்ன பண்ண போகிறோம் ஜெயந்தி வந்து யோசிக்கும் போது டக்குன்னு அந்த இடத்துல லிஃப்ட்டை வந்து அடுத்த ஃப்ளோருக்கு வந்து கிளிக் பண்ணிடுறாங்க நம்ம இந்துமதி. உடனே யதார்த்தமாக வந்து பார்க்கும்போது என்னது உள்ள இந்துமதி இருந்த மாதிரி இருந்துச்சு, சும்மானு இருடா, உள்ளே வந்து வேற யாரோ இருந்தாங்கடா, எனக்கு என்ன ஏதுன்னு தெரில, யாரும் இல்லைங்கிற மாதிரி சமாளிச்சிடுறாங்க. சரி எப்படியோ ஆக வேண்டிய வேலையெல்லாம் பார்ப்போம்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே என்ன வெட்டியாக நின்றுட்டு இருக்க, உன்னை நம்பி தானே எல்லா பொறுப்பையும் கொடுத்துருக்காங்க, வாங்க போகலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க நம்ம கருணாவை. நல்ல வேளை பாண்டி இருந்ததுனால டைவர்ட் பண்ணான், இல்லாட்டி என்ன ஆயிருக்கும். இப்போ இவனை கூட்டிகிட்டு நம்ம என்னம்மா கண்ணாமூச்சி விளாட்ற மாதிரி இங்கேயும் அங்கேயும் வந்து இவனை தூக்கிட்டு அலையிறோம், என்னால் முடியலம்மா, என்னம்மா செய்ய போகிற அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க நம்ம இந்துமதி கிட்ட ஜெயந்தி அக்கா. எனக்கும் ஒன்றும் புரியல, இப்போதைக்கு நம்ம எல்லாரும் சமைச்சிக்கிட்டு இருப்பாங்களே அங்கே போகலான்னு சொல்லிட்டு அங்கே வந்து கூட்டிகிட்டு வராங்க. இப்போ என்ன பண்ணுறது, இவனை எதுக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்தா? ஏன்னா இங்கே தான் போனாவும் இருக்கா, அதனால தான் இங்கே யாரும் இருக்க மாட்டாங்கங்கிற ஒரே காரணத்தினால தான் இங்கே அழைச்சிட்டு வந்திருக்கோம். கிருபாக்கு மட்டும் இதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும் தெரியுமா? இவனை வேற அழைச்சிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கோமே, கடவுளே என் வாழ்க்கையை மட்டும் காப்பாற்றிரு, அப்போனா நான் மாட்டிக்கிட்டா பரவாயில்லையா, சும்மானு இருங்க, அங்கே பெரிய ஒரு பாத்திரம் இருக்குல்ல அண்டா, அந்த அண்டால இவனை வந்து உட்கார வச்சிருவோம், அதுக்கப்புறமேட்டுக்கு வந்தவங்க எல்லார்கிட்டையும் இவனை வந்து ஒப்படைச்சிருவோம், அதுக்கப்புறம் பாண்டி தானே வண்டி ஓட்டிகிட்டு போகிறான், அவங்கக்கிட்ட முன்கூட்டியே வந்து சொல்லிட்டா எல்லாமே வந்து நமக்கு சாதகமாக நடந்துருங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. உடனே அவர் பெரிய அண்டா வந்து எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு வந்த உடனே கதிரை தூக்கி உள்ளே வைக்கிறாங்க. ஒரு பக்கம் போனா இருக்காங்களே அவங்க வந்து எந்திரிச்சிட்டாங்க. ஏய் இவனை நம்ம 2 அடியாவது அடிக்கணும்னு சொல்லிட்டு 2 அடியாவது அடிக்கிறாங்க அந்த பாத்திரத்தை மூடுறதுக்குள்ளே. அப்போன்னு பார்த்து போனா வந்து இது எல்லாத்தையும் பார்த்துட்டாங்க. அச்சோச்சோ அக்கா சொன்னபடியே பண்ணிட்டியா, நான் உன்னை கருணா கிட்டேயும் கிருபா கிட்டேயும் நான் மாட்டி விட்றேன், இந்த வாட்டி நான் வந்து மிஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க போனா. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். பாத்திரத்தை வந்து மூடிடுறாங்க. பாண்டியும் அவரோட ஃப்ரெண்டு கருணாவும் வந்துடுறாங்க. வந்த உடனே என்ன இங்கே 2 பேரும் நின்றுட்டு இருக்கீங்க, என்னப்பா நம்ம தான் எல்லாருக்கும் தரப்போகிறோம்னு சொல்லியாச்சு, பொறுப்பாக இருக்கணும்ல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கஞ்சாடையில் இதில் தான் எல்லாம் இருக்குது அப்படின்னு அந்த இடத்துல சொல்லும்போது ஓகே ஓகே மச்சான் டைம் ஆகுது மச்சான் வா போகலாம் அப்படின்னு சொல்லும்போது போனா வந்து வந்துட்டாங்க. மாமா நில்லுங்க மாமான்னு சொல்லி அவங்களால பேச முடியாதுங்கிறதுனால சைகை மூலியமாக வந்து பேசுகிறாங்க. அச்சச்சோ இவ வேற பார்த்துட்டாலே இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் தான் எப்போதும் பர்ஃபார்ம் பண்ணுவீங்களே, செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுங்க ஜெயந்தி அக்கான்னு சொன்னோன்னே, ஏய் என்னடி ஏதோ ஏதோ சொல்லிகிட்டு இருக்க, நீ இப்போ பேசினாதான் யாருக்கும் எதுவும் புரியாதுல்ல, ஏதோ போனா முக்கியமான விஷயம் வந்து பேச போகிறா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கருணா வந்து நின்று கேட்டுட்டு வரலான்னு நினைக்கிறப்ப பாண்டி வந்து அவசரப்படுத்துகிறாங்க. ஏய் நீ ஏதாவது ஒன்று பண்ணுப்பா, சீக்கிரம் வந்து போப்பா, டைம் ஆகுதுப்பா அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்கிற அப்படின்னு சொல்கிறப்ப கையை பிடிச்சி லைட்டாக வந்து அமுக்குறாங்க. உடனே அச்சச்சோ அச்சச்சோங்கிற மாதிரி கத்துறாங்க அந்த இடத்துல நம்ம போனா. உடனே ஏதாவது பேசுவியா? ஆ நான் எதுவும் பேசலை, சீக்கிரம் போங்க மாமாங்கிற மாதிரி அந்த இடத்துல ஜாட மாதிரியா சொன்னேன். பாண்டி கூட்டிகிட்டு போ பாண்டி, நீ தானே பொறுப்பான பையன் அப்படின்னு சொல்லும்போது எங்கே அவன் இருக்கான், அதாவது இந்த தட்டை தூக்கி பாருன்னொன்னே கருணா முன்னாடியே லைட்டாக தட்டை வந்து தூக்கி பார்க்குறாங்க. பார்த்தா தான் தெரியுது அந்த இடத்துல நம்ம கதிர் இருக்காருன்னு. சரி மச்சான் வா இங்கேருந்து கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கருணா ஒரு பக்கமும் பாண்டி ஒரு பக்கமும் பிடிச்சிட்டு அப்படியே அந்த பாத்திரத்தை வண்டியில் ஏற்றி வைக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா எது எப்படியோ எல்லாமே வந்து சூப்பராக வந்து டைவர்ட் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப திவாகர் வராங்க. என்னடா எல்லாருக்கும் நல்லாவே வந்து கொடுக்க போகிறோமா? ஆமாண்ணே எல்லாருக்கும் வயிறு நிறைய எல்லாம் வந்து கொடுக்கணும்ல, அதுக்காக தான் நான் பார்த்து பார்த்து கவனிச்சிக்கிட்டு இருக்கோம். பாண்டி பரவாயில்லையே பொறுப்பாக எல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்க. ஆமாம் ஆமாம் நான் பொறுப்பாக தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்ன ஏதுன்னு தெரிஞ்சிச்சு, அதுக்கப்புறமேட்டுக்கு என்ன நடக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது ஜெயந்தி அக்காவும் இந்துமதியும் இனிமேட்டு அங்கே வரவே கூடாதுன்னு முடிவு பண்ணுறாங்க. நம்ம அங்கே போய் நின்னா அவங்களுக்கெல்லாம் சந்தேகம் வரும், அதனால தள்ளி தள்ளியாக நின்று பேசிக்கலாம். போனா கிட்ட பேசுகிறாங்க நம்ம ஜெயந்தி அக்கா. என்னடி நீ மாட்டுக்கும் பேசாமல் அங்கே போய் உட்காந்துட்டேன்னா வச்சுக்கேன் உனக்கு பிரச்சனை இல்லை, ஏஞ்சி வந்து எல்லார்கிட்டையும் எல்லா உண்மையும் சொல்லணும்னு நினச்சேன்னு வச்சுக்கியேன் நான் தங்கச்சின்னு கூட பார்க்க மாட்டேன். ஏன்னா நீ அக்கான்னு பார்க்காம அந்த குடும்பத்தில் என்ன சிக்க வைக்கணும்னு நினைக்கிற, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிறாங்க. ஏதாவது சொல்லுவியா சொல்லுவியாங்கிற மாதிரி போனாவை வந்து அடிக்கிறாங்க. அக்கா விடுக்கா, இவளெல்லாம் வந்து அடிச்சுக்கிட்ட இவ ஒரு காமெடி பீஸுங்கிற மாதிரி அந்த இடத்துல இந்துமதி சொல்கிறப்ப அப்படியெல்லாம் நினைக்கக்கூடாதுமா, இது மாதிரி காமெடி பண்ணிக்கிட்டே இருக்கிறவங்க தான் கடைசியில் மாஸ் பண்ணிடுவாங்க.
நம்மளை இந்த வீட்டை விட்டு துரத்திடுவாங்க. அதனால் சந்தர்ப்பமோ சூழ்நிலையோ யாருக்கு வேணாலும் சாதகமாக அமையும். அதனால் நம்ம தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணுங்கிற மாதிரி சொல்கிறப்ப சரி பார்த்துக்கலான்னு சொல்கிறப்ப வண்டியில் வந்து ஏற்றி வச்சிடுறாங்க எல்லா ஜாமானையும். அப்பன்னு பார்த்து கிருபா வந்து வந்துடுறாங்க. அச்சச்சோ யார் வரக்கூடாதுன்னு நினச்சோமோ அவங்களே வந்துடுறாங்களே அப்படின்னு சொல்கிறப்ப நான் வண்டி எடுத்துகிட்டு போகிறேன், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு பாண்டி வந்து சொல்லிவிட்டு அப்படியே சீக்கிரம் வண்டி எடுத்துகிட்டு போடா, இல்லை கிருபாக்காக வந்து வெயிட் பண்ணுறாங்க, அதனால தான். திவாகர் நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், நீங்கள் அனுமதி கொடுத்தா கூட போகலாம்ல, அதை விட்டுட்டு எதுக்கு எடுத்தாலும் உங்கள் அண்ணன் தான் வரணுமா, என்ன நடக்குது, ஒரு இந்த சின்ன விஷயம் கூட உங்களுக்கு உரிமை கிடையாதா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல திவாகருக்கு வெயிட்டேஜ் கொடுக்குற மாதிரி பேசுகிறாங்க. அவங்களும் நம்புகிறாங்க. ஏய் ஆமாண்டா, சின்ன சின்ன விஷயத்தை கூட அண்ணனை வந்து கூப்பிட முடியுமா, நீங்கள் போயிட்டு வாங்க அண்ணன் நான் போகலாம்லண்ணே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தாராளமாக போகலாங்கிற மாதிரி சொல்லி முடிச்ச உடனே அவங்க மாட்டுக்கு மாசாக வந்து போகிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அவங்க மாட்டு வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்பாடா பாதி பிரச்சனை முடிஞ்சிச்சு. கதிரை எப்படியோ பத்திரமா இந்த மண்டபத்தை விட்டு அமுச்சு வச்சாச்சு. இனிமேட்டுக்கு நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அடுத்தது நம்ம என்ன செய்யணுமோ செய்யலாம் அப்படின்னு சொல்லி திருப்பி வந்து திட்டம் போடுறாங்க நம்ம இந்துமதி. என்னம்மா திருப்பி முதலேருந்து ஆரம்பிக்கிற, எப்படி இருந்தாலும் கதிரை தேடி கண்டுபிடிச்சி வரத்துக்கு கொஞ்சம் டைம் ஆகும், அதுக்குள்ளே நம்ம அடுத்த வேலையை வந்து யோசிச்சு வச்சுருக்கணும், இப்போதைக்கு யோசிக்கிறதுக்கான நேரம் தான் இது அப்படின்னு சொல்லும்போது, ஓ இது வேறையா, திருப்பி முதலேந்தா, என்னால் முடியல இந்துமதி, நான் ஏதோ சாதிச்சிட்டோம் அப்படின்னு நினச்சி இப்போ தான் உட்காரலான்னு பார்த்தா இது யோசிக்கிறதுக்கான சந்தர்ப்பம்னு சொல்கிறியம்மா. ஆமாம், எப்படி வேணாலும் என்ன வேணாலும் நடக்கும், நம்ம தான் புத்திசாலித்தனமாக நடந்துக்கணும், அடுத்தது அடுத்தது என்னன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காக போகுதுன்னே சொல்லலாம். கிருபாக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.